Thaiveedu, May ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சமூக மேம்பாட்டுச் சிந்தனையாளர் ஜே எம் ஷம்சுத்தீன் மௌலானா. எழுதி வாசிப்பவர் இனியவன் இசாறுதீன். ஒவ்வொரு தனி மனிதரும் தான் வாழும் சமூகத்தின் பிரதிநிதியாகவும் மனச்சாட்சியாகவும் ஆர்வலராகவும் பிரதிபலிக்க வேண்டும். மக்களோடு கூடி வாழும் மனிதர் மனிதத்தை மேம்படுத்தும் பணியில் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். நற்சிந்தனையால், நற்பண்புகளால், நற்கர்மங்களால் பிறரை மேம்படுத்தும் போது சமூகம் அவரை ஒரு மகத்தான மனிதராக அடையாளம் கண்டு சமூகத்தில் ஓர் உயர்ந்த அந்தஸ்தை வழங்குகின்றது. அத்தகைய குண இயல்புகளோடு கூடிய ஓர் வாழ்க்கை வாழ்ந்த அறிவு பெருந்தகைதான் அல்ஹாஜ் ஜே எம் ஷம்சுத்தீன் மௌலானா. கிழக்கிலங்கையின் அம்பாறை மாவட்டத்தில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் ஊர் அட்டாளச்சேனை. அட்டாளச்சேனை நீண்ட வரலாற்று பாரம்பரியத்தையும் பல சிறப்புகளையும் கொண்டது. கல்வி, கலை, கலாச்சாரம், இலக்கியம், அரசியல், ஆன்மீகம், வேளாண்மை, விவசாயம் என்று காணப்படும் கரையோர காட்சிச் சூழலில் அது கவி வளத்தோடு பரிணமிக்கின்றது. ஆசிரியர் கலாசாலை, அரபு கல்லூரி, கல்விக் கல்லூரி, தேசிய பாடசாலை என இவ்வூரின் கல்வி விலாசம் விசாலமானவை. இவை மட்டுமன்றி இஸ்லாமிய இலக்கிய கவிதை கருவூலங்களை கருத்தரித்த பெருமையும் இவ்வூருக்கு இருக்கின்றது. பண்பாட்டு பாரம்பரியம் மிக்க புரவலர்களையும் புலவர்களையும் புலமைவாதிகளையும் கொண்ட இந்த கல்வி களஞ்சியம் அட்டாளச்சேனை. ஆதியிலிருந்து இயற்கை எழில் மிகுந்த இந்த ஊரில் ஒரு பிரபல்யமான குடும்பத்தில் இருபத்தி நாலாம் தேதி ஆறாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று அவர் பிறந்தார். மௌலானா என்பது அரபு பதமாகும். இதற்கு அழகு, அமைதி, வள்ளல், தன்னம்பிக்கை என்று பல பொருட்கள் தமிழில் உள்ளன. உலகில் வாழும் எல்லா மொழி பேசும் மொழிகளிலும் முஸ்லிம்களிலும் மௌலானா என்னும் செல்வாக்குள்ளவர்கள் இன்னமும் வளர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த அரபு முஸ்லிம் மூதாதையர்கள் கடல் வழி பயணம் செய்து கரையோர கிராமங்களில் குடியேறி வணிகத்தை வாழ்வாதாரமாக்கிக் கொண்டு இஸ்லாத்தை வாழ்க்கையாகவும் வாழ்வியல் முறையாகவும் போதித்து வந்தார்கள். பதினாலாம் நூற்றாண்டில் இஸ்லாமிய இலக்கிய இலக்கண காப்பியங்களை இயற்றும் துருக்கி அரபு முஸ்லிம்களின் வருகை இந்தியாவிலும் இலங்கையிலும் அதிகரித்திருந்தது. அதிலும் கடல் வழி கரையோர கிராமத்து முஸ்லிம்கள் இதில் குறிப்பிடத்தக்கவர்கள். இந்தியாவிற்கு இடம்பெயர்ந்த இவ்வழித்தோன்றல்கள் இலங்கையிலும் இஸ்லாமிய கலை, கலாச்சார, ஆன்மீக நெறியை பரப்பினார்கள் என்று பண்டைய நூல்கள் பகர்கின்றன. இன்றும் பயன்படுத்தப்படும் தொழுகை, நோன்பு, ஆணம், பள்ளிவாசல் போன்ற சொற்பதங்கள் ஆதியில் சமணத்திலிருந்து வந்த தூய தமிழ் என்பதும் அதை சமணர்களே முழுக்க முழுக்க பயன்படுத்தினார்கள் என்றும் பழைய வரலாறுகள் கூறுகின்றன.
ஒப்பரிய சட்டையும் உடுத்திரகு மட்டும் தொப்பியும் முகத்திடை துலக்க முளராகி என்று அளவில் சிறிதான ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து செய்யுள்களை கொண்ட திருவாதவூரடிகள் புராணத்தில் கடவுள் மாமுனிவர் பாடியுள்ளார். கிழக்கிலங்கையின் மூத்த அறிஞர்களில் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் அல்ஹாஜ் ஜே எம் ஷம்சுத்தீன் மௌலானா. மொழி, சமூகம், அறிவியல், ஆன்மீகம், மனிதாபிமானம் என்ற பல பரிமாணங்களில் அவரது தேசிய அடையாளம் அகன்று நிற்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அட்டாளச்சேனையில் பயிற்சி பெற்ற பள்ளி ஆசிரியராக பணி தொடங்கி இலங்கையில் பல்வேறு பிரதேசங்களில் அவர் அதிபராகவும் பிரதி அதிபராகவும் பணியாற்றினார். தனி மனித ஆளுமையாக தனித்துவம் பெற்று ஒரு தனிநபர் தமிழ் நிறுவனமாக செயலாற்றினார். இவை தவிர பாண்டித்தியம் பெற்ற ஒரு தமிழ் பண்டிதர் என்ற பெருமையும் அவருக்கு உண்டு. சமயோசிதமாக சிந்தித்து செயலாற்றுகின்ற சமூக பற்றாளர், சிறந்த நிர்வாகி என்கிற புகழையும் கூட அவர் சம்பாதித்திருக்கிறார். சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் தகைமை பெற்ற அவர் அரபு மொழியில் ஆறு வருடங்கள் சரிகா சட்டம் கற்றார். அட்டாளச்சேனை கிழக்கிலங்கை அரபு கல்லூரியை நிறுவ முயன்ற முதுபெரும் அறிஞர்களில் அவர் ஒரு முதல் மனிதராய் நின்றார். கல்லூரி நிறுவப்பட்டதன் பின் அதன் ஆளுநர் சபை உபதலைவராக பணியாற்றினார். அட்டாளச்சேனை இணக்க சபை, அம்பாறை மாவட்ட அரசியல் அதிகார சபை, ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாக சபை ஆகியவற்றில் பிரதம ஆலோசகராய் பதவி வகித்தார். பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் மற்றும் கமநலவை நிலையம் ஆகியவற்றில் தலைவராக திறம்பட சேவை செய்தார். கல்வி புலத்தில் மட்டும் காலூன்றி நிற்காமல் முன்னாள் காதி நீதிபதியாக பணியாற்றிய போது கடமையிலும் கண்ணியத்திலும் நேர்மையிலும் நீதியிலும் நிர்வாகத்திலும் செய்த நீண்டகால சேவைக்காக முஸ்லிம் சமய கலாச்சார அமைச்சது பாராட்டையும் பெற்றார். முப்பத்தேழு வருடங்களின் பின் ஓய்வு பெற்றிருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுகளில் தன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள அரபா பாடசாலையில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவிய போது தனக்கு உடல் ஆரோக்கியமற்றிருந்தும் கூட கணித பொது தராதர சாதாரண தர மாணவர்களை தன் வீட்டுக்கு வரவழைத்து தினந்தோறும் தமிழ் இலக்கியம் போதித்தார். சம்சுதீன் மௌலானா தன் கொள்கையில் திடமானவர். அவரது தீர்ப்புகள் தயவு தாட்சணியம் காட்டாதவை. நேர்மையாக செயற்படும் மதிநுட்பம் மிக்க சம்சுதீன் மௌலானா தன் பிள்ளை பிழை செய்தாலும் கடும் சினத்தோடு கண்டிப்பார். அவரது நிர்வாகத்தின் கீழ் எங்கு அநீதி நிகழ்ந்தாலும் அங்கே அதை சுட்டிக்காட்ட தயங்க மாட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் சுதந்திரன், தினபதி, தினகரன், எழுவான் ஆகிய இலங்கை பத்திரிகைகள் அவரது ஆக்கங்களை விரும்பி பிரசுரித்தன. பத்திரிகைகளில் வெளிவந்த அவரது நாற்பதுக்கு மேற்பட்ட திறனாய்வு கட்டுரைகள் தீர்க்கமானவை. தமிழ் களஞ்சியத்தில் உள்ள கருத்து முரண்பாடுகள் என்ற அவரது கட்டுரை தினகரனில் வெளிவந்த போது தர்க்கவாதிகள் சில சர்ச்சையை உண்டாக்கிய போதும் கடைசியில் அவரது தெளிவான கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். யூதர்கள் யார், வாழ்வியலும் பண்பாடும் என்கிற இரு நூல்களை அவர் அச்சில் தந்திருக்கிறார்.
தமிழ் இஸ்லாமிய இலக்கியம் சம்பந்தமாக அவரோடு அளவளாவ வேண்டும் என்று அவரை அணுகிய போதுதான் அவருக்குள்ளும் ஒரு தமிழ் புலவன் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. தன் பாடசாலையின் நிர்வாக அனுபவத்தை பற்றி பேசும்போது, ஆசிரியர் என்பவர் இரண்டாவது பெற்றோர், படிப்பிக்காமல் சும்மா சுற்றும் ஆசிரியன் பிள்ளை ஒருபோதும் படிக்காது என்றார். அறிவும் திறமையும் எல்லோரிடமும் உள்ளது, ஆனால் அதை வழிநடத்தும் விதத்தில் தான் வெற்றியும் தோல்வியும் உள்ளது என்றார். நம்பிக்கை பற்றி பேசும்போது, நாளை நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை, நாளை நல்லது நடக்காவிடினும் அதை சமாளிக்கலாம் என்பது தன் நம்பிக்கை, எது நடந்தாலும் தொடர்ந்து முயன்று வெற்றி பெறுவேன் என்பதை நன்னம்பிக்கை என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் முன்னாள் அமைச்சர் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் இலங்கை ரூபவாகினி தொலைக்காட்சி திரையில் வாசித்த நீதிக்காய் போராடு என்ற கவிதையை பாராட்டி மௌலானா தான் எழுதிய வாழ்த்துப்பாவை வாசித்து காட்டிய போது அவரது அனுபவ உணர்வு மெய்யானது என்பதை உணர முடிந்தது. தென்கிழக்கு தேன் சொரியும் வான்புகழும் நம்மலகு உன் கனவு உருப்பெறவே உதவினரே உத்தமரும். பன்மொழியில் பாவலன் நீ, பாவலர்க்கு பாவலன் நீ, மென்மொழியில் நீ பேசி கல்மனமும் கரைத்திடுவாய். இலக்கண இலக்கிய மரபு சார்ந்த புலமையாளர் சம்சுதீன் மௌலானாவின் கவிப்புலன் காத்திரமானது என்பதையும் அமைச்சர் அஷ்ரப் அவர்களுக்கு அவர் எழுதிய கடிதத்தில் காண முடிந்தது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அம்மையார் காலத்தில் இலங்கையில் தமிழ் முஸ்லிம்களுக்கு தென்கிழக்கு அலகு வேண்டுமென்று தனி அரசியல் அபிலாசையோடு தீவிரமாக முயன்றவர் முன்னாள் அமைச்சர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள். அவர் ஒலுவிலை உயர்த்திவிடும் நோக்கில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தையும் துறைமுகத்தையும் உருவாக்கிவிட ஒரு அபிவிருத்தி திட்டத்தை உண்டாக்கினார். இந்த அபிவிருத்தி திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு முன் அந்த சூழலில் வாழ்ந்த அறிஞர் பலரிடமும் கருத்தறிந்து கொள்ள அமைச்சர் அஷ்ரப் அவர்கள் சம்சுதீன் மௌலானாவின் கருத்தையும் எழுதி கேட்டார். கல்வி முக்கியம் என்பதனால் பல்கலைக்கழகம் வேண்டும் என்று பரிந்துரை செய்த சம்சுதீன் மௌலானா அன்றைய நிலவரத்தில் முஸ்லிம்களின் பூர்வீக நிலமான ஒலுவில் துறைமுகம் அமைந்தால் இனவாத அரசின் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம் நிகழ்ந்துவிடும், அந்நியர் ஆதிக்கம் பெருகிவிடும், இஸ்லாமிய கலாச்சாரம் சிதைந்துவிடும், இனவாத அரசின் சிங்கள ஆக்கிரமிப்பை நிகழ்த்த எதிர்காலத்தில் ஒலுவில் துறைமுகம் ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும், அதனால் துறைமுக அபிவிருத்தி என்பது ஒலுவிலில் நிறுவ வேண்டாம் என்று தன் கருத்தை முன்வைத்தார். அதனால் ஒலுவில் துறைமுக திட்டத்தை கைவிடுமாறு அவர் அமைச்சருக்கு எழுத்தில் கொடுத்தார். இதை அறிந்த சில அரசியல் ஒட்டுண்ணிகள் திட்டமிட்டு அவர் எழுதி கொடுத்த படிவங்களை பல்கலைக்க பாட ஆய்வுக்கு தேவை, அதை படித்துவிட்டு திரும்பி தருகிறோம் என்று பொய் சொல்லி அவரிடமிருந்து ஒரு சில மாணவர்களின் மூலம் சுவீகரித்து சென்று விட்டார்கள். அதை அப்படியே இருட்டடிப்பும் செய்து விட்டார்கள் எனவும் அறிய முடிந்தது.
அமைச்சர் அஷ்ரப் அவர்கள் நிறைவேற்றிய அந்த திட்டங்களில் இப்போது பல்கலைக்கழகம் பல வகையில் பயனளிக்கிறது. ஆனால் துறைமுகமோ இப்போதும் பாழடைந்தே கிடக்கிறது. மக்கள் வாழ்வை பலியெடுத்து கொண்டிருக்கிறது. கடல் அரிப்பால் மீன்பிடி தொழில் இழந்து, வாழ்விழந்து, கலாச்சாரம் இழந்து ஒலிவில் இப்போது சிங்கள இனவாத அரசின் ஆக்கிரமிப்பில் பூர்வீகத்தை இழந்து நிற்கிறது. இத்தகைய இன்னலின் சம்சுத்தீன் மௌலானாவின் அன்றைய தீர்க்க தரிசனத்தை எத்தனை பேர் என்று எண்ணி பார்ப்பார்களோ நாம் அறியோம். ஆனால் அவரது சிந்தனையை நாம் நேசிப்பதற்கும் அவரை வாசிப்பதற்கும் இது ஒரு வாய்ப்பாய் இருக்கிறது. அட்டாளச்சேனை பிராந்தியத்தில் வழி தெரியாமல், வரப்பு தெரியாமல், வயல் நிலம் தெரியாமல், பயன்படுத்தி பயிர் செய்ய முடியாமல் ஆண்டாண்டு காலமாய் குளத்து நீரில் மூழ்கி கிடந்த பல்லாயிரம் ஏக்கர் பரப்பளவு விவசாய நிலத்தில் அந்த ஊர் மக்கள் போக்குவரத்து செய்ய முடியாமல் அவதிப்பட்டார்கள். அந்த கரையிலிருந்து இந்த கரைக்கும், இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கும் இடுப்பு வரையான நீரை கடந்து செல்ல முடியாமல் ஊர் மக்கள் அல்லலுற்றனர். அவர்களது போக்குவரத்துக்கு பாவங்காய் பாதை என்ற ஒரு பொதுப்பாதை வேண்டும் என்று ஊர் மக்கள் கேட்டபோதும் பல காலமாய் அன்றைய அரசியல்வாதிகளால் ஏமாற்றப்பட்ட போது சம்சுதீன் மௌலானாவின் ஆலோசனையின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முப்பத்தோராம் தேதி இரண்டு நாட்கள் ஊர் மக்கள் ஒன்று திரண்டு சிரமதான பணி மேற்கொண்டதால் அட்டாளச்சேனை பாவங்காய் பாதை உருவாக்கப்பட்டது. அட்டாளச்சேனையிலிருந்து அம்பாறைக்கு காரில் செல்லும் போது காண கிடைக்கும் கதிர் தரு காணி நிலமெல்லாம் விளைநிலமாகவும் அதற்கு ஆதாரமாக அமைந்த கற்பாதை இப்போது ஒரு கொங்கிரீட் நெடுஞ்சாலையாகவும் நிலை பெற்றிருப்பது நாம் பெற்ற பெரும்பேறாகும். நேற்றைய காலடி சுவடுகளே இன்றைய தேசிய நெடுஞ்சாலைகள். ஆதலால் புது வழி காண தயங்காதே, காலடி சுவடுகள் இல்லை என கலங்காதே என்றொரு கவிதையை நான் அன்று எழுதியிருந்தேன். அந்த கவிதை கருத்தரிப்பதற்கு காரணமே அட்டாளச்சேனை ஊர் மக்களின் இந்த அரிய கர்மம்தான். அன்று விதைத்த விதை இன்று மரமாகி வளர்ந்து விருட்சமாகி விழுதுவிட்டு கொண்டிருப்பதை காணும்போது அது நாம் பெற்ற பெரும் பாக்கியமாய் தெரிகிறது. இப்படி ஆழமாகவும் அறிவுபூர்வமாகவும் உணர்வுபூர்வமாகவும் தீர்க்க தரிசனமாகவும் தன் சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை முன்வைத்த சிந்தனையாளர் சம்சுதீன் மௌலானா இன்று ஊரில் இல்லை என்றாலும் அவர் விட்டு சென்ற கல்வெட்டுக்கள், காலச்சுவடுகள் இன்னும் இருக்கின்றன. நன்றி.